ஒவ்வொரு வருடமும் vijay டிவியில vijay television award கொடுத்துக்கிட்டு வராங்க. இது ஒன்பதாவது vijay television award. So இந்த டெலிவிஷன் அவார்டில் முக்கியமான சில விருதுகள்லாம் ரொம்பவுமே ஃபேமஸாக இருக்கும். அதில் ஒரு ஃபேமஸான ஒரு அவார்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேவரட் ஜோடி யாரு அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது ரொமான்டிக்காக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கள தான் ஃபேவரட் ஜோடி அப்படின்னு அவார்டு கொடுப்பாங்க. இந்த அவார்டை கடந்த ரெண்டு வருஷமா ஒருத்தர் வாங்கிக்கிட்டு வராருங்க. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம சுவாமிநாதன் தான். கடந்த வருடமும் வந்து ஃபேவரட் ஜோடி அப்படிங்கிற அவார்டை வாங்கியிருந்தாப்புல. அதே மாதிரி இந்த வருடமும் ஃபேவரட் ஜோடி அவார்டை வாங்கியிருக்கிறாங்க. இதுல வந்து அவரோட பேர் பண்ணியிருக்கிற ஜோடி மட்டும் மாறி இருக்குங்க. கடந்த வருடம் kaatrukkenna veli சீரியலுக்காக நம்ம சூர்யா வெண்ணிலா அப்படிங்கிற கேரக்டர்ல சுவாமிநாதன் ஃபேவரட் ஜோடி வாங்கியிருந்தாப்ல. அதே மாதிரி இந்த வருடம் யாருக்கு யார் கூட வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mahanadhi சீரியலுக்காக vijay காவேரி அப்படிங்கிற கேரக்டருக்காக நம்ம சுவாமிநாதன் மீண்டும் இந்த வருடமும் அதே அவார்டை வாங்கியிருக்கிறாப்ல ஃபேவரட் ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.